ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஒரு எக் ரைஸ் தான் செய்ய போகிறோம். இது வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. காலையில் நேரம் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ரொம்பவே ஈஸியாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயை வச்சுட்டு கடாய் லேசாக ஹீட் ஆனதும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் லேசாக காஞ்சதும் இதில் பார்த்தீங்கன்னா கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மோஸ்ட்லி கடுகு வந்து நான்வெஜ் செய்யும்போது சேர்க்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து கடுகு எந்த நான்வெஜ் செஞ்சாலும் நான் சேர்த்துப்பேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்க்குறேன். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இதில் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதில் பட்டை கிராம்பெல்லாம் எதுவும் சேர்க்காம வெறும் சோம்பு மட்டும் அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் நான் வந்து 2 மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை இது போல் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இதையும் ஆயிலில் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நமக்கு வந்து வெங்காயம் நல்லா வந்து ஒரு கண்ணாடி பதம் வரும் வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ட்ரையாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அப்பப்போ நீங்கள் வந்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை வந்து நம்ம சேர்த்து விட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எல்லா பொருட்களுமே ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசம் போகிறது வரைக்கும் வதக்கி விட்டுட்டு ஒரு 2 தக்காளி வந்து பழமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வேகிறதுக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் மிளகாய் தூளை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய பையன் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு நான் வந்து தனி மிளகாய் தூள் போட்டு தான் நான் செஞ்சு கொடுக்குறேன். மிளகாத்தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வைங்க. தக்காளி வந்து இது போல் நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து விட்டுடுங்க. கடாய் வந்து அகலமாக இருக்கனால நான் வந்து ஓரமாக எடுத்து விட்டுட்டு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து தேவையான அளவு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க மசாலாவை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு கூட முட்டையை வறுத்துட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இல்லை இப்படியே சேர்த்துக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே தான். நான் வந்து ஒரு 4 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் 2 முட்டை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருப்போம். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு முட்டையை வந்து இது போல் நல்லா வறுத்துக்கோங்க.
முட்டை வந்து ரொம்ப குட்டி குட்டியாக வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்க மாதிரி பார்த்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து சாப்பிடும் பொழுது முட்டையும் சேர்ந்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதோடய ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதும் நான் வந்து வடித்து வச்சுருக்க சாதம் வந்து 2 கப்பு சேர்த்துக்கிறேன். சூடாக இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபி சூடான சாதத்தில் மட்டும்தான் செய்ய முடியுமா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து மார்னிங் சாதம் வடிச்சிட்டு அது மீந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் ஈவினிங் வந்து இது போல் செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதே போல் தான் இருக்கும். அதாவது ஒரே மாதிரி தான் டேஸ்ட் இருக்கும். ஸோ நீங்கள் அப்படியும் செஞ்சுக்கலாம். இது போல் சூடாக சாதத்தை வடிச்சிட்டு இது போலையும் சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வீட்டில் அதிகமான ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்க்ரீடியண்ட்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. 2 வெங்காயம் சேர்க்குறோம் அப்படின்னா 4 வெங்காயம், 2 தக்காளி சேர்த்துருக்கோம் அப்படின்னா 4 தக்காளி இது போல் சேர்த்துட்டு முட்டை 4 முட்டை சேர்த்துருக்கோம் அப்படின்னா நீங்கள் 8 முட்டை சேர்த்துக்கோங்க. அதாவது முட்டை நீங்கள் வந்து விரும்பி சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு 8 முட்டை சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் இது போல் வெரைட்டி ரைஸ் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா எக் ரைஸாக இருந்தால் எக்கு வந்து அதிகம் போட்டுக்கோங்க. நிறைய குழந்தைங்க வந்து எக் சாப்பிட மாட்டாங்க. நம்ம வெஜ் ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதில் வெஜிடபிள்ஸ் வந்து ஜாஸ்தி பண்ணிவிட்டு ரைஸை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்கள வந்து வெஜிடபிளும் சாப்பிட்ருவாங்க, ரைஸும் சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணுங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க. காரமும் அளவாக இருக்கும். பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். இந்த மழைக்கு நீங்கள் வந்து இப்போ எங்கே பார்த்தாலும் டெய்லியுமே மழை பெய்யுது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா சாப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.